அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல நிறைய மக்களுக்கு இருக்கக்கூடிய கேள்வி, நிறைய பேர் வந்து ஜா ஜாதகம் பார்க்கும்போது கேட்கக்கூடிய கேள்வி, தெரிஞ்சிக்க நினைக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன கேள்வின்னு பாத்தீங்கன்னா, சார் எனக்கு ஒரே ராசி ஒரே லக்னம், என்ன பலன்? ஒரே ராசி ஒரே லக்னமா இருந்தா என்ன நடக்கும்? இந்த மாதிரி நிறைய கேள்வி. இப்ப பாத்தீங்கன்னா மிதுன ராசி கடக லக்னம், மிதுன ராசி கும்ப லக்னம், மகர ராசி மேஷ லக்னம், இந்த மாதிரி ராசி ஒன்னா இருக்கும், லக்னம் ஒன்னா இருக்கும். இப்படிதான் பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல எண்பத்தி ஐந்து சதவீத மக்கள் வே லக்னம் வந்து வேற ஒரு லக்னமா இருக்கும், ராசி ஒரு வேற ஒரு ராசியா இருக்கும். ஆனால் இந்த உலகத்துல நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரே ராசி ஒரே லக்னம். ராசி லக்னம் என்பது ரொம்ப முக்கியம். அதுதான் தலையெழுத்து. நம்ம தலையெழுத்தை தீர்மானிக்க கூடியது ராசி லக்னம். அந்த ராசி லக்னத்தோடைய வலுவை வைத்துதான் நம்ம எப்படி வாழ போறோம், நம்ம என்ன படிக்க போறோம், நம்ம நம்மளுடைய வாழ்க்கை எப்படி அமைய போகுது, நம்ம எப்படி சம்பாதிக்க போறோம், நம்ம இந்த சமுதாயத்துல யாரு, நம்மளுக்கு என்ன பேரு புகழ், நம்மளுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, ஆயுள் எப்படி இருக்க போகுது, எல்லாமே ராசி லக்னத்தை பேஸ் பண்ணி தாங்க இருக்கு. அந்த ராசி லக்னம் ஒன்றாக அமர்ந்தால் என்ன பலன்? அதாவது பேசிக்கா சொல்லிடுறேன். நீங்க வந்து மேஷ ராசி மேஷ லக்னம், ரிஷப ராசி ரிஷப லக்னம், மிதுன ராசி மிதுன லக்னம், கடக ராசி கடக லக்னம், சிம்ம ராசி சிம்ம லக்னம், கன்னி ராசி கன்னி லக்னம், துலா ராசி துலா லக்னம், விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், தனுசு ராசி தனுசு லக்னம், மகர ராசி மகர லக்னம், கும்ப ராசி கும்ப லக்னம், மீன ராசி மீன லக்னம். இந்த மாதிரி ஒரு அமைப்புல பிறந்திருந்தால் என்னெல்லாம் அட்வான்டேஜ், என்னெல்லாம் டிஸ்அட்வான்டேஜ்? நிறைய அட்வான்டேஜ் இருக்குங்க. அதே சமயம் டிஸ்அட்வான்டேஜும் கொட்டி இருக்கு. இதுதான் விஷயம். ஓகே, இந்த ஒரே ராசி ஒரே லக்னத்துல பிறந்தா முக்கியமாக வந்து பாத்தீங்கன்னா என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, அந்த கிரகமே, இப்போ நீங்க மேஷ ராசியோடைய அதிபதி வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய், ரிஷப ராசியோடைய அதிபதி சுக்கிரன், மிதுன ராசியோடைய அதிபதி புதன், கடக ராசியோடைய அதிபதி சந்திரன், சிம்ம ராசியோடைய அதிபதி சூரியன். ஒரே ராசி லக்னமாக பிறக்கும் போது அந்த கிரகத்தோடைய முழு ஆளுமைக்குள்ள நீங்க போவீங்க. இப்போ வேற ராசி வேற லக்னமா இருக்கும் போது ராசி கெட்டாலும் லக்னம் காப்பாத்தும். ராசி கெட்டிருக்கு லக்னம் காப்பாத்தும், லக்னம் கெட்டிருக்கு ராசி காப்பாத்தும். ஆனா நீங்க ஒரே ராசி ஒரே லக்னம் பிறந்திருக்கும் போது கண்டிப்பாக அது கெடக்கூடாது. அது கெட்டால் உங்க வாழ்க்கை கெடும்.
கண்டிப்பாக இப்ப மேஷ ராசி மேஷ லக்னம்னு வைங்க, செவ்வாய் கெடவே கூடாது, வேற உங்களுக்கு ஆப்ஷனே கிடையாது. இதே வேற ராசி வேற லக்னத்துல பிறக்கிறவங்க ராசி கெட்டாலும் பிரச்சனை கிடையாது, லக்னம் கெட்டாலும் பிரச்சனை கிடையாது, லக்னாதிபதி கெட்டாலும் பிரச்சனை கிடையாது, ராசி அதிபதி கெட்டாலும் பிரச்சனை கிடையாது. யாராவது ஒருத்தர் ஸ்ட்ராங் ஆயிட்டாங்கன்னா தப்பிச்சிடுவாங்க. ஆனா உங்களுக்கு ஆப்ஷனே கிடையாது. உங்களுக்கு சிம்பிளா ரொம்ப ஈஸியா புரியுற மாதிரினா அம்மா அப்பா, அம்மா அப்பா வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். நம் அதே மாதிரிதான் ராசி லக்னம். லக்னம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அப்பா, ராசி வந்து பாத்தீங்கன்னா அம்மா. சோ ரெண்டு பேரும் நம்மளுக்கு முக்கியம். இப்போ ராசி லக்னம் ஒன்றா பிறக்கிறவங்களுக்கு அப்பா மட்டும்தான் பாதுகாவலன்ற மாதிரி, அல்லது அம்மா மட்டும்தான் பாதுகாவலன்ற மாதிரி, ரெண்டு பேரு கிடையாது, ஒருத்தர் தான். இப்ப பாத்தீங்கன்னா மேஷ ராசி மேஷ லக்னம், உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி முழுமையான யோகர், ஒன்பதாம் அதிபதி முழுமையான யோகர். இப்ப சூரியன் குரு முழுமையான யோகர். அவங்க உங்களுக்கு செய்யணும்னு வரும்போது, அவங்களுடைய தசைகள் வரும்போது அளப்பரிய நன்மையை செஞ்சிருவாங்க. அது கிடையாது பிரச்சனை. நன்மையை செய்யறாங்க, நன்மையை செய்யறவங்க தாராளமா செஞ்சுட்டு போட்டோம். அதே மாதிரி கெட்ட கிரகங்கள்னு இருப்பாங்க பாத்தீங்களா, ஒரு ராசி லக்னத்துக்கு கெட்ட அவயோகர்கள்னு இருப்பாங்க. மாரகாதிபதினு இருப்பாங்க, பாதகாதிபதினு இருப்பாங்க, ஆறாம் அதிபதினு இருப்பாங்க, எட்டாம் அதிபதினு இருப்பாங்க. இவங்களும் தன் கெடுபலனை கடுமையாக செய்வாங்க. இங்கதான் பிரச்சனையே. நல்லவங்களும் உங்களுக்கு கொடுக்கறத டபுளா வாரி கொடுப்பாங்க, கெட்டவங்களும் உங்களை கெடுக்கும் போது டபுளா கெடுப்பாங்க. இதுதான் இருக்கிறதுலயே பெரிய பிரச்சனை. இன்னொன்னு, நீங்க செவ்வாயோடைய லக்னத்திலேயே பிறக்குறீங்க, செவ்வாயோடைய ராசி லக்னம் ரெண்டும் ஒன்றாயிடுத்துனா செவ்வாயோடைய முழு குணமும் உங்களுக்கு வந்து விடும், வேற ஆல்டர்னேட்டே இருக்காது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு மேஷ ராசி, ஆனா வந்து ரிஷப லக்னம்னா சுக்கிரனுடைய குணமும் செவ்வாயோடைய குணமும் உங்களுக்கு கலந்துருக்கும். இப்போ நீங்க மேஷ ராசி மீன லக்னம், குருவோடைய குணமும், குரு பகவான் ஒரு சுபகிரகம், அவருடைய குணமும் மேஷம் செவ்வாய் அவர் வந்து கொஞ்சம் கோபம் வீரம், எடுத்த எடுத்து எடுத்தாலும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பண்றவரு. அந்த ரெண்டும் பேரும் சேரும் போது குரு பகவான் ஒரு இடத்துல பொறுமை காப்பார், ஆஹ் செவ்வாய் பகவான் ஒரு இடத்துல ரொம்ப வேகமா இருப்பார். இது ரெண்டு கலக்கும் போது ஒரு கலவையா ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஆனா உங்களுக்கு மேஷராசி மேஷ லக்னம்னு இருக்கும் போது அந்த செவ்வாய் நீங்க எதுக்கு எடுத்தாலும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுவீங்க, எதுக்கு எடுத்தாலும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு முடிவெடுப்பீங்க. திடீர்னு முன்கோபம் வந்துரும், ஏன் கோவப்படுறன்னே தெரியாது. அதாவது உங்களுக்கு கோபம் வரும்போது தடுக்கிறதுக்கு வேற யாரும் இருக்க மாட்டாங்க. இதுதான் விஷயம்.
இதே வந்து நீங்க மேஷ ராசி மீன லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு அதிகமா கோபம் வரும்போது குரு வந்து உங்களை தடுப்பார். இதே நீங்க மேஷ ராசி சுக்கிரன் சுக்கிரனோட லக்னம் ரிஷப லக்னம், சுக்கிரன் வந்து ரொம்ப கோவப்படாத, கோவத்தை கம்மி பண்ணுன்னு சொல்லிட்டு தடுப்பார். ஆனா நீங்க மேஷராசி மேஷ லக்னத்திலேயே இருக்கும்போது செவ்வாய் இன்னும் அந்த இடத்துல கோபம் அதிகமாக வரும். நீங்க நிறைய இடத்துல பார்த்திருப்பீங்க, ரோட்ல போயிட்டு இருப்பீங்க, திடீர்னு ஒரு சின்ன சண்டை வரும், அது பெரிய ஒரு கை கலப்பாயிடும். அந்த மாதிரிதான் அந்த கோபம் அந்த செகண்ட்ல எங்க இருந்து வருதுன்னு தெரியாது. இதே ராசி லக்னம் ஒரே சுபகிரகமாக இருந்தாலும் தப்புதான், ராசி லக்னம் ஒரே பாவகிரகத்தோடைய பிடியில இருக்கிறதும் தப்புதான். இப்போ வந்து ரிஷப ராசி ரிஷப லக்னத்துல ஒரு பொண்ணு பிறக்குதுன்னு வைங்க, அது தன்னை அழகுபடுத்தி கொள்றதுலயே அது வாழ்க்கையில பாதி டைம் செலவு பண்ணிடும். நிறைய மேக்கப் ஐட்டம்ஸ் வாங்கும், நிறைய மேக்கப் போடும், நிறைய விதவிதமா ட்ரெஸ் வாங்கும். அந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்துல பிறக்கும் போது தன்னை அழகுபடுத்தி கொள்வதில் தன்னை அதிகமாக நபர்கள் நம்மளை ரோட்ல போகும்போது நம்மளை பார்க்கணும், நம்ம பின்னாடி சுத்தணும். வயசானாலும் இந்த கேரக்டர் இந்த இந்த குணம் இருக்கும், நம்மளை எல்லாரும் பார்க்கணும், நம்ம அழகா இருக்கணும்னு எல்லாரும் சொல்லணும், அந்த திங்கிங்லயே வண்டி ஓடின்னு இருக்கும். அதே மாதிரி ரிஷபராசி ரிஷப லக்னத்துல பிறக்கும் போது ஆண்களால இன்பமும் ஏற்படும், நன்மையும் ஏற்படும், துன்பமும் ஏற்படும். எப்படி லக்ஸரியா வாழலாம், இன்னைக்கு நம்ம எந்த பார்ட்டிக்கு போகலாம், இன்னைக்கு நம்ம நம்ம வாழ்க்கையை எப்படி சந்தோஷமா செலவு பண்ணலாம், இன்னைக்கு எந்த படத்துக்கு போகலாம், இன்னைக்கு எப்படி ஜாலியா இருக்கலாம், அப்படியே மைண்டு போகும். இதே ரிஷப ராசி கும்ப லக்னம், அப்ப சனியோடைய குணமும் சுக்கிரனுடைய குணமும் கலந்து சுக்கிரன் அந்த சுக்கிரனுடைய ராசி வந்து மேக்கப் போடணுன்ற ஆர்வம் வரும்போது சனி என்ன பண்ணுவாரு, ரொம்ப மேக்கப் போடாத, ரொம்ப அழகு படுத்திக்காத, அதை பண்ணி நீ இப்ப என்ன பண்ண போறன்னு தடுப்பார். அந்த வேகத்தை தடுப்பார். இதே ஒரு பொண்ணு ஆணாக இருந்தாலும் அப்படிதான், நிறைய ட்ரெஸ் வாங்கிக்கிறது, விதவிதமா பைக் வாங்குறது, பைக்குக்காக செலவு பண்றது. ரெண்டரை லட்சம், அதாவது பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போயின்னு இருப்பான், ரெண்டரை லட்சத்துக்கு பைக் வாங்கி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இஎம்ஐ கட்டுவான். இந்த மாதிரி ஆட்கள்லாம் நான் பார்த்துன்னு இருக்கேன் டெய்லி லைஃப்ல. அவனுடைய வருமானம் எவ்வளவுன்னா அவனுக்கு கவலை கிடையாது, அவனுக்கு அந்த பைக் வேணும். ஒரே இந்த மாதிரி சுக்கிரனோட ராசி லக்னம் ரெண்டும் ஒன்றாக இருக்கும்போது இந்த மாதிரி கேரக்டர் இருக்கும். அதே சமயம் இந்த ஒரே ராசி லக்னத்துல ஒரு மிகப்பெரிய நன்மையும் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, சந்திரன் லக்னத்துல இருப்பார். சந்திரன் லக்னத்துல இருக்கும் போது சந்திரன் வலு பெறுவார். சந்திரன் வலு பெற்றால் சூப்பரா டிசிஷன் எடுப்பாங்க.
அவங்களுக்கு நல்ல தசாபுக்தி மட்டும் வந்ததுன்னா அவங்கள கையிலேயே பிடிக்க முடியாது. அவங்க ஒரே ராசி லக்னத்துல பிறந்தவங்க இந்த உலகத்துல மிகப்பெரிய தொழிலதிபர்களாக இருக்காங்க, மிகப்பெரிய பணக்காரர்களாக இருக்காங்க, மிகப்பெரிய செல்வந்தராக இருக்காங்க, மிகப்பெரிய பதவியில இருக்கிறவங்களா இருக்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும் ஜாதகம் நன்றாக இருந்து நல்ல யோக தசை வந்துட்டா கையிலேயே பிடிக்க முடியாது. இப்ப ரிஷபராசி ரிஷப லக்னம், புதன் தசை வருது. புதன் யாரு? ஐந்தாம் அதிபதி. ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவர் தசை வருதுன்னு வைங்க. அவங்க ஒரே ராசி லக்னமா ஆயிட்டாங்க. அப்போ ஒரே டைம்ல ரெண்டு ஐந்தாம் அதிபதி தசை வருவதற்கு சமானம். அப்போ அந்த நபருக்கு டபுள் ஜாக்பாட் மாதிரி, அதாவது அவருடைய முன்னேற்றத்தை யாராலையும் தடுக்க முடியாது, அப்படி ஆயிடும். மிதுன ராசி மிதுன லக்னம், நம்ம தான் இந்த உலகத்திலேயே புத்திசாலித்தனம்னு நினைச்சுன்னு இருப்பாங்க. நம்ம தான் நம்ம நம்ம கம்பெனிலேயே நம்ம டிபார்ட்மெண்ட்லயே நம்மளுக்கு தான் மூளை இருக்குதுன்னு அவங்களே நினைச்சுப்பாங்க. அதே சமயம் அவங்க மூளை தான் அவங்கள காப்பாத்தும். அப்படி நினைக்கக்கூடிய கேரக்டரையும் கொடுக்கும். அந்த மூளை அவங்க புத்திசாலித்தனம் தான் அவங்கள காப்பாத்தும். கொஞ்சம் திமிரு இருக்கும், நம்ம தான் புத்திசாலித்தனம், புத்திசாலி, மத்தவன் எல்லாம் முட்டாளு, நம்ம மேனேஜர் இருக்கிறான் பாரு அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவன் ஒரு அடி முட்டாளுன்ற மாதிரி திங்கிங் வரும். மத்தவங்களை மதிக்கக்கூடிய தன்மை இருக்காது. எதுக்கு எடுத்தாலும் நம்ம எல்லாத்தையும் பண்ணிடுவோம், ஓவர் கான்பிடன்ஸ், நம்மனால எல்லாத்தையும் பண்ண முடியும், நம்மனால முடியாதது இந்த உலகத்துல யாராலையும் முடியாதுன்ற ஒரு ஓவர் கான்பிடன்ஸ் வந்துடும். ஒரே ராசி லக்னமாக இருந்தா அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். இந்த ஒரே ராசியா லக்னமா இருக்கிறதுல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. ஆனா கண்டிப்பாக ஒரே, இப்போ நீங்க மிதுன ராசி மிதுன லக்னமா பிறக்கும் போது கண்டிப்பாக புதன் வலுப்பெற்றே ஆக வேண்டும்ன்ற கட்டாயத்துக்குள்ள நீங்க போயிடுவீங்க. அவர் போய் கரெக்டான பொசிஷன்ல உக்காரணும், அவர் வலுவாவும் இருக்கணும், அவரை எந்த பாப கிரகங்களும் பார்க்க கூடாது. ஏனென்றால் புதன் பாபருடன் சேர்ந்தால் பாபியாக மாறி மாறிவிடக்கூடிய தன்மை படைத்தவர். அப்ப அவரு தனியா இருக்க வேண்டியது வேணும்ன்ற ஒரு கட்டாயம் வந்துரும், அவரு பலமா இருக்கணும்ன்ற கட்டாயம் வந்துரும், எல்லாமே ஏகப்பட்ட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், ஸ்ட்ரிக்டான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்துரும். இப்ப கடகராசி கடகலக்னத்துல பிறகுறாங்க. சந்திரன் வளர்பறையா இருப்பாரு, தேய்பறையா. ஒரு மாசத்துல வளர்பறையை நோக்கி போயின்னு இருப்பாரு, அதே மாசத்துல தேய்பறையை நோக்கி போயின்னு இருப்பாரு. வளர்பறையை நோக்கி போயின்னு இருக்கும் போது குழந்தை பிறந்ததுன்னா, நீங்க பிறந்தீங்கன்னா ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும். பௌர்ணமியில குழந்தை பிறந்ததுன்னா ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும். இதே அமாவாசையை நோக்கி சந்திரன் போயின்னு இருக்கும் போது ஒரே ராசி லக்னத்துல பிறந்தா தப்பாயிடும், பலம் குறைந்துரும். பலம் குறைந்து விட்டால், அந்த லக்னாதிபதி பலம் குறைந்து விட்டால் உங்களுக்கு கிடைக்கிறது எல்லாமே குறைஞ்சிரும். வாழ்க்கை பூரா முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ஓடினே இருப்பீங்க. உங்களுக்கே தெரியும் உங்களுக்கு நிறைய திறமை இருக்குதுன்னு, ஆனா சம்பளம் மட்டும் ஏறாது.
முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கின்னு இருப்பீங்க, ஆனா ஒரு லட்சத்துக்கு உழைச்சின்னு இருப்பீங்க. உங்களை வச்சு அந்த கம்பெனி சம்பாதிக்கும், நீங்க சம்பாதிக்க மாட்டீங்க. இதுதான் ஒரே ராசி லக்னத்துல இருக்கிற நெகட்டிவான சில விஷயங்கள். நெக்ஸ்ட் சிம்ம ராசி சிம்ம லக்னம், ஓவரா கான்பிடன்ஸ். நான் தான் இந்த உலகத்திலேயே பெரிய ஆளுன்ற ஒரு கான்பிடென்ட். யா இந்த உலகத்துல யாரையுமே மதிக்கிறது கிடையாது. அம்மாவையும் மதிக்கிறது கிடையாது, அப்பாவையும் மதிக்கிறது கிடையாது, மனைவியும் மதிக்கிறது கிடையாது, கணவனையும் மதிக்கிறது கிடையாது, வேலை செய்யற இடத்துலயும் மதிக்கிறது கிடையாது. ஆனால் சூரியன் பலம் பெற்று அரச அதிகாரி அதிகாரத்துல போய் உக்காந்துட்டாங்க, சிஎம் ஆயிட்டாங்க, பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாங்க, பெரிய ஒரு டிபார்ட்மெண்ட்ல போய் உக்காந்துட்டாங்கன்னா அவங்கள யாராலையும் அசைக்க முடியாது. எந்த நாடும் இப்ப பாருங்க, நம்ம பிரைம் மினிஸ்டர் பக்கத்து நாடை போய் அடிச்சு காலி பண்ணிட்டு வந்துட்டு உக்காந்துன்னு இருக்காரு. அந்த மாதிரி அவங்களுக்கு வெற்றி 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 வெற்றி, எதுல கை வச்சாலும் வெற்றி கிடைச்சிரும் சூரியன் பலம் ஆயிட்டாருன்னா. அதே பலவீனம் ஆயிட்டாருன்னா எல்லாத்துலயும் தோல்வி கிடைக்கும். அவங்க கேரக்டரே அவங்கள காலி பண்ணிடும். கன்னி ராசி கன்னி லக்னம் அதே தான் புதனுக்கு சொன்ன, மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு சொன்ன பலனே தான். ரொம்ப புத்திசாலித்தனம், ரொம்ப புத்திசாலித்தனம் சில சமயங்கள்ல ஆபத்துல முடிஞ்சிடும். உங்களுக்கு மகாபாரதம் தெரியும். சகுனி தான் வந்து பாத்தீங்கன்னா எப்படியாச்சும் சூழ்ச்சி பண்ணி நாட்டை பாண்டவர்கள் எல்லாம் காலி பண்ணிடலாம்னு நினைச்ச ஓவர் கான்பிடன்ஸ், ஓவர் கான்பிடன்ஸ் சில சமயங்கள்ல நம்மளை காலி பண்ணிடும். ஓவர் கான்பிடன்ஸ்ல தர்மம் எதுன்றதையும் மறந்துட்டாரு, ஆப்போசிட்ல கிருஷ்ணர் இருக்கிறார், கடவுள் இருக்கிறாருன்றதையும் கவனிக்கல. இதுதான் விஷயம். ஓவர் புத்திசாலித்தனம் சில சமயங்கள்ல கண்ணை மறைக்கும். துலா ராசி துலா லக்னம், பெண்கள் மேலதான் முழு கவனம் இருக்கும். ஐம்பது வயசு அறுபது வயசு ஆனாலும் பெண்கள் மேலேயே கவனம் இருக்கும். பெண்ணாக பிறக்கிறா, ஆண்களால தான் பிரச்சனை, ஆண்களால தான் சந்தோஷம், ஆண்கள் கிட்டதான் நிறைய பேசுவாங்க, ஆண்களால தான் பிரச்சனை, ஆண்களால தான் பண இழப்பு எல்லாமே. துலா லக்னம் துலா ராசி, பெண்களால தான் பண இழப்பு ஏற்படும். துலா ராசி துலா லக்னம், தொழில் பண்றாங்கன்னு வைங்க, தொழில்ல அவங்க உக்காந்துன்னு இருக்கிற சேர்ல கம்மு போட்டு உக்காந்துப்பாங்க. அந்த வீட்டை பத்தி கவனிக்கவே மாட்டாங்க. கடை கடை கடை, தொழில் தொழில் தொழில், வியாபாரம் வியாபாரம் வியாபாரம், அதுதான் அவங்களுக்கு பொண்டாட்டி புள்ள எல்லாமே. எந்த ஒரு நீங்க நிறைய பேரை பார்த்திருப்பீங்க, ஒரு மளிகை கடை வச்சுன்னு இருப்பாரு, அவரு இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த கடையில தான் இருப்பார், அங்கேயே படுத்து தூங்கிப்பார், வீட்டுக்கு கூட போக மாட்டார்.
காலையில போனாலும் அவரை பார்க்கலாம், மத்தியானம் போனாலும் அங்கதான் கடையில தான் இருப்பாரு, நைட்டு பதினோரு மணிக்கு போனாலும் அங்கதான் இருப்பார், வேலை செஞ்சுக்கினே இருப்பார். அந்த மாதிரி ஏற்பட்டுரும். அதே சமயம் ஒரே ராசி லக்னத்துல பிறக்கும் போது அவங்க பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாங்க. ஏன்னா சந்திரன் லக்னத்துல இருப்பாரு, பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாங்க, ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க, ரொம்ப டேலண்டாவும் இருப்பாங்க, கவர்ச்சியா இருப்பாங்க, போராட்ட குணம் இருக்கும், வெற்றி அடையக்கூடிய குணம் இருக்கும், மனம் தெளிவா இருக்கும், சிந்தனை சரியா இருக்கும், அம்மா மேல ரொம்ப பாசம் இருக்கும், அம்மா தான் என் உலகம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல கேரக்டர்ஸ் இருக்கு. விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை பண்றது, எதுக்கு எடுத்தாலும் ஒரு தன்னம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுவது, வாழ்க்கை பாதையை தப்பா சூஸ் பண்ணிடுறது, போய் பிசினஸ் பண்றேன், இது பண்றேன், அது பண்றேன்னு பண்றது. ஒன்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து மாறாத ஒரு குணமா படைத்தவங்களா இருப்பாங்க. ஏன்னா ஒரே ராசி ஒரே லக்னம், செவ்வாய் அதிபதி, காலபுருஷ தத்துவத்துக்கு அது எட்டாம் இடம். வெற்றி அடைஞ்சாலும் அசுர வெற்றி அடைவாங்க. பணம் சம்பாரிச்சாலும் பணம் சம்பாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா தொழிலதிபர் ஆயிட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ல ஒரு அந்த செவ்வாய் கெட்டு போய் சனி கெட்டு போய் ஒருத்தர் தீவிரவாதி ஆயிட்டாருன்னா அந்த அந்த தீவிரவாதியால மத்தவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தும் ஏற்படும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் டேஞ்சரான ஒரு காம்பினேஷன். அந்த காம்பினேஷன் எப் எந்த அளவுக்கு வேணாலும் பாசிட்டிவா போகும், எந்த அளவுக்கு வேணாலும் நெகட்டிவா போகும். நம்ம நம்ம அதாவது எல்லாத்துக்கும் மேல சில பேர் உக்காந்துன்னு இருப்பாங்க. எல்லாத்துக்கும் மேல இப்போ ஒரு நாடு இருக்கு, அந்த நாட்டுக்கு யார் பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு சில பேர் முடிவு பண்ணக்கூடிய இடத்துல இருப்பாங்க. அது விருச்சிக ராசி விருச்சிக லக்னமா இருக்கும். ஒரு நாட்டோடைய தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய நபரா இருப்பாங்க. எந்த நாட்டுக்கு எந்த நாடோட போர் வரணும், யாரு கூட போரை கிரியேட் பண்றது, அதாவது நடக்கக்கூடிய செயல்கள், உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து செயல்களையும் தீர்மானிக்கக்கூடிய நபரா இருப்பாங்க. பெரிய விஷயத்த பண்ணக்கூடிய நபரா இருப்பாங்க. அது பாசிட்டிவாவும் இருக்கும், நெகட்டிவாவும் இருக்கும். தனுசு ராசி தனுசு லக்னம், பணம் சம்பாதிக்கிறதுலயே குறியா இருப்பாங்க. ஒரே ராசி லக்னம், பணம் சம்பாதிக்கிறதுலயே குறியா இருப்பாங்க, இன்னசென்டா இருப்பாங்க. யார் எதை சொன்னாலும் நம்பிடுவாங்க. ஏன்னா குருவே ராசி, குருவே அதிபதி, குருவே லக்னாதிபதி, குருவே ராசி அதிபதி. ரொம்ப இன்னசென்டா இருப்பாங்க. நிறைய பேர் அவங்கள ஈஸியா ஏமாத்திடலாம். இப்ப பாத்தீங்கன்னா தனுசு ராசி தனுசு லக்னம் பணம் சம்பாதிக்கிறதுலயே குறியா இருப்பாங்க. சில பேர் என்ன பிசினஸ் பண்ணாலும் அதுல தோல்வியை சம்பாதிப்பாங்க.
ஏன்னா அது குருவோடைய ராசி, குருவோட லக்னம். எல்லாத்தையும் நம்பிடுவாங்க. அவங்கனால வந்து ஒரு இதுவா பிசினஸ் பண்ண முடியாது. அவங்க ரொம்ப நல்ல கேரக்டர். அவங்கனால ஒரு ஒரு சூப்பரா பிசினஸ் பண்ண முடியாது. அவங்க பாவம் பார்த்தே எல்லார்கிட்டையும் ஏமாந்துருவாங்க. யார் நல்ல சொந்தக்காரங்க, யார் கெட்ட சொந்தக்காரங்கன்னு தெரியாது. யார் நல்ல நண்பர், யார் கெட்ட நண்பர்னு தெரியாது. யார் நம்மளுக்கு நல்லது பண்றான்னு தெரியாது. யார் நம்மளுக்கு கெட்டது பண்றான்னு தெரியாது. ஏன்னா குரு அவர் வந்து ரொம்ப இன்னசென்ட், அப்பாவி. அதே சமயம் பணம் சம்பாதிக்கிறதுலயே குறி குறியா இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரே சுபகிரகமாகவும் இருக்கக்கூடாது, ஒரே பாபகிரகமாகவும் இருக்கக்கூடாது. மகர ராசி மகர லக்னம், சனியோடைய ஃபுல் கேரக்டர் வந்துடும். தாழ்வு மனப்பான்மை, எனக்கெல்லாம் இது ஏன் நடக்க போகுது, எனக்கெல்லாம் என் வாழ்க்கையில நல்லது நடக்குமா? அதாவது இப்போ வந்து பாத்தீங்கன்னா சனியோடைய முழுமையான ஆதிக்கத்துல ஒரு பையன் இருக்கிறான்னு வைங்களேன். ஒரு பதினஞ்சு வயசு பையன் இருக்கிறான். அவனுக்கு நீங்க ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் எடுத்துன்னு போய் கொடுக்குறீங்கன்னு வைங்களேன், முழுமையான சனியோட ஆதிக்கத்துல இருக்கிறான், ரொம்ப தன்னம்பிக்கை இல்லாம இருக்கான் இருப்பான். அவன்கிட்ட நீங்க ஒரு கிஃப்ட் கொடுக்குறீங்கன்னு வைங்களேன், மாத்தி எடுத்துன்னு வந்து கொடுக்குறீங்க, இது எனக்கு இல்ல அவனுக்கு கொடுங்கன்னு சொல்லுவான். எனக்கெல்லாம் ஏன் கிஃப்ட் கிடைக்க போகுதுன்னு சொல்லுவான். எனக்கெல்லாம் ஏன் நல்லது நடக்க போகுதுன்னு சொல்லுவான். டோட்டலா தன்னம்பிக்கையுமே இருக்காது, போறாம இருக்கும். ஒரு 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 கேரக்டர் ஒரு பிராட் மைண்டட் இருக்காது. எதுக்கு எடுத்தாலும் சந்தேகம், போறாம. உங்களுக்கே தெரியும், நிறைய சொந்தக்காரங்கள்ல யாராவது ஒருத்தர் ரொம்ப போராமை மிக்கவரா இருப்பாங்க. எல்லா ஃபேமிலிலையும் யாராவது ஒரு பர்டிகுலர் பர்சன் அவங்க முன்னாடி போனாலே நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒண்ணு ஆயிடும், உடம்பு சரியில்லாம போயிடும், இல்ல ஒரு நல்லது நடக்கக்கூடிய இடத்துல அது நல்லது நடக்காது. ரொம்ப பொறாம பிடிச்சவங்களா இருப்பாங்க. எல்லா ஃபேமிலியில அப்படி ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க ஜாதகத்தை வாங்கி பாருங்க, முழுமையான சனி ஆதிக்கத்துல இருப்பாங்க. அதே சனி நல்லா பலமாயிட்டாருன்னா, சனி சுபகிரகத்தோட சேர்ந்துட்டாருன்னா அந்த இடத்துல வேற ஆப்ஷன் இல்லைன்ற மாதிரி ஆயிடும். கண்டிப்பாக சனி அந்த இடத்துல சுபகிரகத்தோட சேரணும். கண்டிப்பாக அந்த இடத்துல அவரு பலமாக இருக்கணும். கண்டிப்பா அந்த லக்னத்துல சுபகிரகம் வந்து உக்காரணும். கண்டிப்பா அந்த சனி பகவான் சுபகிரகத்தோட போய் சேரணும். அந்த சனி பகவான சுபகிரகங்கள் பார்க்கணுன்ற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்திருந்தா இந்த கேரக்டர் மாறிடும். போறாம இருக்காது, வஞ்சக குணம் இருக்காது, தாழ்வு மனப்பான்மை இருக்காது, சந்தேக புத்தி இருக்காது. ஒரே ராசி லக்னம் சனியாக இருந்தால் கும்பமும் சரி மகரமும் சரி இருந்தால் ஒய்ஃப் மேல நிறைய சந்தேகப்படுறது, இல்ல பெண்ணாக இருந்தா சுத்தம் கணவன் மேல யார்கிட்ட பேசினாலும் சந்தேகப்படுறது, ரோட்ல போற ஒரு பொண்ணை யதார்த்தமா பார்த்தாலும் அந்த பொண்ணை ஏன் நீங்க பாக்குறீங்கன்னா அன்னைக்கு நைட்டு வீட்டுல ஒரு சண்டை வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். கும்பராசி கும்ப லக்னம், மகர ராசி மகர லக்னம். சனி நல்லாயிட்டாருன்னா கதையே மாறிடும். மிகப்பெரிய தொழில் அமைப்புல இருப்பாங்க, மிகப்பெரிய பிசினஸ் மேனா இருப்பாங்க, மிகப்பெரிய வியாபார தந்திரிகளாக இருப்பாங்க. பத்து ரூபாய் தக்காளிய ஐம்பது ரூபாய்க்கு விற்பாங்க. அவங்களுடைய அந்த மார்க்கெட் விலையவே ஏத்திடுவாங்க. சனி தொழில்காரகன். விவசாயி கிட்ட இருந்து பத்து ரூபாய்க்கு வாங்குற தக்காளிய டிமாண்ட் ஆகி போச்சுன்னு தக்காளிய ஒளிச்சு வச்சு நரித்தந்திரமா இருப்பாங்க. டிமாண்டை கிரியேட் பண்ணி ஒண்ணுமே இல்லாத ஒரு பொருளுக்கு டிமாண்டை கிரியேட் பண்ணி தக்காளி வரலன்னு விலைய கொஞ்சம் கொஞ்சமா ஏத்தி பத்து ரூபாய் தக்காளியை ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற அளவுக்கு கொண்டு போவாங்க. அதாவது சனி பகவான் திருக்பலமாக இருக்கும்போது, பலம் பெற்று இருக்கும்போது மிகப்பெரிய தொழில்ல நல்ல பணம் சம்பாதிப்பாங்க. அதே அந்த லக்னாதிபதி கெட்டிருந்தால் மிகப்பெரிய தாழ்வு மனப்பான்மை, தற்கொலை எண்ணம், நம்மெல்லாம் எதுக்கு உயிரோட இருக்கோம், நம்மளுக்கெல்லாம் எதுக்கு வாழ்க்கை, நம்மளுக்கெல்லாம் எதுக்கு இதெல்லாம், நம்ம நம்மளுக்கெல்லாம் கல்யாணம் நடக்குமா, எல்லாம் கல்யாணம்லாம் நடக்காது. அதாவது ஜாதகம் பார்த்துன்னு இருக்கும்போது அடுத்த வருஷம் கல்யாண அமைப்பு வருது, அடுத்த வருஷம் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும்னு சொன்னா அதெல்லாம் எனக்கு நடக்காது, எனக்கெல்லாம் யார் பொண்ணு கொடுப்பா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அதுக்குதான் ஒரே ராசி ஒரே லக்னம் இருக்கக்கூடாதுன்றது. மீன ராசி மீன லக்னம். பனிரெண்டு ராசிகள்ல ஒரு நல்ல ராசி, இன்னசென்ட், யாருக்குமே கெடுதலை நினைக்காத ஒரு ராசி லக்னம்னா அது மீன ராசி மீன லக்னம் தான். ரெண்டுமே அதுல போய் அமைஞ்சதுன்னு வைங்க, அவங்க ரொம்ப அவங்கள எல் இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரும் ஏமாத்துவாங்க. எல்லாரும் போற வரவங்களாம் ஏமாத்துவான். அது பொண்ணா இருந்தா சுத்தம், போற வரவங்களாம் ஏமாத்திட்டு போவான். தொழில் பண்ண வந்தாங்கன்னா அழகா சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் ஏமாத்திடுவாங்க. கடன் கொடு கடன் கொடுங்கன்னு ரொம்ப ஆசை வார்த்தை கேட்டு கடனை வாங்கிட்டு பே பண்ண மாட்டாங்க. கடன் கொடுத்தாங்கன்னா சுத்தம் மாட்டிப்பாங்க. சீட்டு கம்பெனி நடத்துனாங்கன்னா சுத்தம் மாட்டிப்பாங்க. ஆனா அவங்களுக்கு சீட்டு கம்பெனி நடத்த தான் தெரியும், மாட்டிப்பாங்க. பாவம் பார்ப்பாங்க. இவங்களுக்கு வீட்டுல சாப்பிடறதுக்கு சாப்பாடு இருப்பா இருக்காது. ஆனா யாராச்சும் பணம் கேட்டா எதையாச்சும் வித்தாச்சும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி அமைப்பு வந்துடும். ஒரே ராசி ஒரே லக்னம் நிறைய பாசிட்டிவ். அந்த நீங்க எந்த ராசி அதிபதியோ, அதாவது நீங்க மேஷ ராசி மேஷ அதிபதி செவ்வாய் அதிபதியோ, இல்ல ரிஷப ராசி ரிஷப லக்னமோ, இல்ல மிதுன ராசி மிதுன லக்னமோ, கம்பல்சரியா அந்த கிரகம் வலுப்பெற வேண்டிய அவசியம் ஆயிடும். வலுப்பெற வேண்டிய அவசியமும் ஆயிடும். கம்பல்சரியா அந்த யோக தசை வர வேண்டிய அவசியமும் ஆயிடும். இதே தப்பான தசாபுக்தியில மாட்டிக்கிட்டீங்க, ஆறாம் அதிபதி தசாபுக்தியில மாட்டிக்கிட்டீங்க, இல்ல ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் அமர்ந்து தசை வருது, எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் அமர்ந்து தசை வருது, பனிரெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் அமர்ந்து தசை வருது, அந்த தசை கடுமையான கெடுபலன் செய்வதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதெல்லாம் தான் பெரிய நெகட்டிவான விஷயம். ஆகாத தசை, அதாவது இப்ப ஒரே ராசி லக்னம், ஏழரை சனி வருது, ஏழரை சனியோடைய பாதிப்பு கடுமையா இருக்கும்.
ஏன்னா நான் இந்த மாதிரி நிறைய ஜாதகம் பார்த்திருக்கேன். ஒரே ராசி லக்ன அன்பர்களுக்கு ஏழரை சனியோடைய பாதிப்பு அதிகமா இருக்கும். அதுவும் செவ்வாயோடைய லக்னத்துல பிறந்தாங்க பிறந்திருக்காங்க. செவ்வாயோடைய ராசி லக்னம் மேஷ ராசி மேஷ லக்னம், விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், சிம்ம ராசி சிம்ம லக்னம், கடக ராசி கடக லக்னம். ஏழரை சனியோடைய பாதிப்பு அதிகமாக இருக்கும். அஷ்டமத்து சனியோடைய பாதிப்பும் அதிகமா இருக்கும். இதே ரிஷபராசி ரிஷப லக்னம், துலா ராசி துலா லக்னம், ஏழரை சனியோடைய பாதிப்பு சற்று கம்மியா இருக்கும். அதுக்குன்னு ஏழரை அதாவது சனி பகவான் வந்து இறக்கம் பார்த்தெல்லாம் விட்டுற மாட்டார். அவர் கர்மகாரகன், யாரா இருந்தாலும் தூக்கி போட்டு மெதி மெதின்னு மிதிப்பாரு. ஆனாலும் இவங்களுக்கும் அவங்களுக்கும் கம்பேர் பண்ணும்போது ஒரு மைல்டு டிஃபரன்ஸை மேஷராசி மேஷ லக்னத்துக்கு பார்க்கலாம். மேஷராசி மேஷ லக்னத்துக்கும் ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கும் இந்த இடைப்பட்ட நபருக்கும் நீங்க பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவ்ஸ் நிறைய நெகட்டிவ்ஸ் இந்த மாதிரி ஒரே ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அமையும். ஒரே ராசி லக்னத்துல பிறந்து ஒரு யோக தசை வந்தால் மிகப்பெரிய உச்சத்தை தொடுவாங்க. அடுத்த தசை அவயோகத்துக்கு வந்தா கொஞ்சம் வீழ்ச்சியும் பார்ப்பாங்க. சோ ஒரே ராசி லக்னத்துல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு, நிறைய கெட்ட விஷயங்களும் இருக்கு. ஒரே ராசி லக்னத்துல பிறந்த பெண்கள், பெரும்பாலான பெண்கள் சினிமா ஃபீல்டுல இருப்பாங்க, நடிகையா இருப்பாங்க. இன்னைக்கு தமிழ் சினிமால இல்ல இந்தி சினிமால ஒரு நூறு ஹீரோயினை வந்து எடுத்துக்கோங்க, அவங்களோட ஜாதகத்தை பாருங்க, லக்னத்துல சந்திரன் இருப்பார். நான் என்ன சொன்னேன்? லக்னத்தில் சந்திரன் இருந்தால் அழகா இருப்பாங்க. லக்னத்துல சந்திரன் இருக்கும் போது ஆண்களால தான் பிரச்சனையே வரும். சுக்கிரனும் சந்திரனும் ஒரே மாதிரிதான் செயல்படுவாங்க. ஆண்களால தான் பிரச்சனை வரும். அவங்க தொழிலை நிம்மதியா செய்ய முடியாது. அந்த அழகுதான் அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், அந்த அழகுதான் அவங்களுக்கு பிரச்சனையும் கொடுக்கும். தன்னை அழகுபடுத்தி கொள்வதிலேயே முக்கா சொத்தையே வித்துருவாங்க. அதாவது சில ப்ரோக்ராம்லாம் கூட பார்த்தேன், எனக்கு என்கிட்ட ஆயிரம் புடவை இருக்குது, ரெண்டாயிரம் புடவை இருக்குது, மூணாயிரம் புடவை இருக்குது, என்கிட்ட மொத்தம் ஒரு ஐநூறு கம்மல் இருக்குது, இப்படிலாம் நீங்க பேசி கேள்விப்பட்டிருக்கீங்க பாருங்க இந்த மீடியாலெல்லாம். இதெல்லாம் இந்த ஒரே ராசி லக்னம் தான். அதுவும் இந்த லக்ன இந்த சந்திரன் லக்னத்துல இருப்பாரு, இந்த அந்த சுக்கிரனோட சுக்கிரனும் அந்த இடத்துல சம்பந்தப்படும் போது இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படும். சரிங்களா? இந்த பதிவுல ஒரே ராசி ஒரே லக்னம் அன்பர்கள் எப்படி வந்து செயல்படுவாங்கன்றதை பார்த்திருக்கேன். நல்லதா கெட்டதான்னு சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.